அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أم تريدون أن تسألوا رسولكم كما سئل موسى من قبل ومن يتبدل الكفر بالإيمان فقد ضل سواء السبيل. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். அம் துரீதூன அன் தஸ்அலு ரசூலக்கும் கமா சுஇல மூசா மின் கப்ல். இதற்கு முன்னர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் அந்த காலத்து மக்களால் வீண் கேள்விகள் கேட்கப்பட்டது போன்று, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, உங்களுடைய இறை தூதரிடமும் நீங்கள் கேள்வி கேட்க நாடுகின்றீர்களா என்பதாக அல்லாஹு தாலா குறிப்பிட்டு, ஒமையத்தபத்தலில் குஃப்ர பில் ஈமானி ஃபகத் ضل சவா அஸ்-சபீல். எவர் நம்பிக்கைக்கு பகரமாக நிராகரிப்பை மாற்றிக்கொள்கிறார்களோ அவர்கள் நேரான வழியை விட்டும் திட்டமாக வழி தவறி விட்டார்கள் என்பதாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றார். இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, சில யூதர்கள் என்ன செஞ்சாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இவ்வாறு சொன்னாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தௌராத்து வேதமாகப்பட்டது ஒட்டுமொத்தமாக கொடுக்கப்பட்டது போல குர்ஆனும் என்ன செஞ்சிருக்கலாம், ஒட்டுமொத்தமாக கொடுக்கப்பட்டிருக்கலாமே என்பதாக அந்த யூதர்கள் என்ன செஞ்சாங்க, கேள்வி கேட்டாங்க. ஈமான் கொண்ட சிலருக்கும் அது சரி என்று பட்டது. ஈமான் கொண்ட, அதாவது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரம் பிடித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சில தோழர்களுக்கும் என்ன செய்யப்பட்டது, அது சரி என்பதாகப்பட்டது. உடனே தான் அல்லாஹு தாலா அதை கண்டித்து என்ன செஞ்சான், மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தை இறக்கி வச்சான். என்ன, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் பனு இஸ்ரவேலர்களான உங்களின் மூதாதையர்கள் எடக்கு மடக்கான கேள்விகளை கேட்டு துன்புறுத்தியது போல நீங்களும் உங்கள் நபியிடம் கேள்வி கேட்க நாடுறீங்களா என்பதாக அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், கேட்டான்.
அவர்கள் பல்வேறு தேவையற்ற கேள்விகளை கேட்டே என்ன செஞ்சாங்க, அழிந்து போனார்கள். அல்லாஹ்வின் வெறுப்பை என்ன செஞ்சாங்க, பெற்றுக்கொண்டார்கள், வழிகட்டு போனார்கள் என்பதாக அல்லாஹு தாலா அந்த யூதர்கள், பனு இஸ்ரவேலர்களில் அந்த யூதர்களை பற்றி வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், குறிப்பிட்டு காட்டி, இதே போல நீங்க என்ன செய்யாதீங்க, உங்களுடைய மனசுல நீங்க என்னவும் செய்யாதீங்க, இப்படிப்பட்ட கேள்வியை கேட்காதீங்க. ஏன்னா காலத்திற்கு தோதுவாக மக்களுக்கு ஏற்ப அல்லாஹு தாலா அவ்வப்போது இந்த சட்டங்களை அல்லாஹு தாலா என்ன செஞ்சிருக்கிறான், மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக நமக்கு தந்திருக்கிறான். அந்த விஷயத்துல நீங்க என்ன செய்யாதீங்க, வீண் கேள்விகளெல்லாம் கேட்காதீங்க அப்படிங்கிற அடிப்படையில் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா என்ன செஞ்சிருக்கிறான், கண்டித்து இந்த வசனத்தை அல்லாஹ் இறக்கி வச்சான் அப்படிங்கிறத நாம் பார்க்கிறோம். வரலாற்றில் ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் நபி தோழர்கள் என்ன செஞ்சாங்க, ஒரு போருக்கு சென்ற சமயத்துல வழியில ஒரு மரத்தை என்ன செய்யறாங்க, பார்க்கறாங்க. அதில் வாள்களெல்லாம் என்ன செய்யப்பட்டிருக்கின்றது, தொங்க விடப்பட்டிருந்துச்சு. வாளெல்லாம் என்ன செய்யப்பட்டுச்சு, அந்த மரத்துல தொங்க விடப்பட்டிருந்துச்சு. அந்த நபி தோழர்கள்லாம் கேட்டாங்க, யார சொல்லல்லா, யார சொல்லல்லா, இது என்ன மரம், இதுல வாள்லாம் தொங்க போட்டிருக்கிறாங்களே, இது என்ன என்பதாக தோழர்கள் எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் என்ன செஞ்சாங்க, கேட்டாங்க. அதுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இது யூதர்களின் நம்பிக்கைக்குரிய ஒரு மரம், இது யூதர்களின் நம்பிக்கைக்குரிய ஒரு மரம். அதில் வாள்களை தொங்கவிட்டால் போரில் வெற்றி நிச்சயம் என்ற நம்பிக்கை அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, கொண்டிருக்கிறாங்க என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு விளக்கம் சொன்னாங்க. வாள் தொங்கப்பட்டிருக்கிறதுக்காக வேண்டியும் அந்த மரத்தை பற்றி உண்டான ஒரு விஷயத்தை என்ன செய்யறாங்க, யூதர்களுடைய அந்த சம்பிரதாயம் இவ்வாறு இருந்துச்சு என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய பொழுது அந்த தோழர்கள்லாம் கேட்டாங்க, யார சொல்லல்லா, அப்படி ஒரு மரம் எங்களுக்கும் இருக்குமே ஆனால் எவ்வளவு நன்மையா இருக்கும் என்பதாக கூறிய பொழுதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மீது அல்லாஹ் அருள் புரிவானாக என்பதாக சொல்லிட்டு அவர்களை அவர்களின் சமூகத்தார்கள் பல்வேறு கோரிக்கைகள் வைத்து என்ன செஞ்சாங்க, கேள்வி கேட்டு துன்புறுத்தினாங்க. அவ்வாறு நீங்களும் உங்கள் நபியை துன்புறுத்த நினைக்கிறீங்களா என்பதாக கடுமையுடன் என்ன செஞ்சாங்க, கேட்டாங்க.
அதோடு என்ன செஞ்சிட்டாங்க, தோழர்கள்லாம் ஒதுங்கிக்கிட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட இதுக்கு மேலே நம்ம கேள்வி கேட்கக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் என்ன செஞ்சிட்டாங்க, ஒதுங்கிக்கிட்டாங்க. இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற பொழுது, மார்க்கத்தில் இல்லாத விஷயங்களை மார்க்கத்தில் இணைப்பது மாபெரும் குற்றம் என்பதை உணர்த்தும் வண்ணமாக நமக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இறைவனுடைய அந்த கட்டளையும் அப்படித்தான் இருக்கின்றது. தெளிவிற்காக நல்ல மனதுடன் தூய எண்ணத்துடன் மார்க்க அறிஞர்களிடம் கேள்வி கேட்டு தெரிந்து கொள்வது விரும்பத்தக்கதுதான். ஆனா தெரிந்த பதில்களையே கேள்விகள் மூலமாக பல அறிஞர்களை அணுகி வித்தியாசமான பதில்களை பெற்று அவர்களுக்கு மத்தியில குழப்பம் ஏற்படுத்துவது அல்லது வந்த பதில்களில் எது தனக்கு சாதகமாக இருக்கிறதோ அதை அமுல்படுத்துவது, அவை அனைத்துமே என்ன செய்கின்றது, குழப்பத்திற்குரிய ஒரு செயல் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தக்கூடிய விஷயங்களும் இறைமறை வசனமும் நமக்கு தெளிவான ஒரு விஷயத்தை கற்றுத் தருகின்றது. ஆக அன்பானவர்களே, நாம் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதை கொண்டு நாம் அமல் செய்யணும். இது தமக்கு சாதகமாக எப்படி நம்ம திருப்பலாம், இந்த சட்டத்தை எப்படி மாற்றலாம் என்பதற்காக வேண்டி தேவையற்ற கேள்விகளை கேட்டு என்ன செய்யக்கூடாது, நம்பி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்ம என்ன செய்யக்கூடாது, துன்புறுத்தக்கூடாது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த மக்கள் துன்புறுத்தியது போல நாம் என்ன செய்யக்கூடாது, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை துன்புறுத்தக்கூடாது. அவ்வாறு நாயகத்தை துன்புறுத்தினால் இறை கோபத்தை பெற்றவர்களாக நீங்கள் ஆகிவிடுவீர்கள் என்பதை வல்ல இறைவனுடைய திருமறை வசனம் நமக்கு மிகப்பெரிய ஒரு பாடத்தை தருகின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட பாவ செயல்களை விட்டும், தவறான பேச்சுக்களை விட்டும், தவறான நடைமுறைகளை விட்டும், தவறான கேள்வி கேட்பதை விட்டும் அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.